Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் வேர்ல்ட் கப் ஸ்டார்ட் ஆகுதுல, நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னிலேருந்து ஆரம்பிப்போம், count down starts. So நிறைய வேர்ல்ட் கப் பற்றி டெய்லி ஒரு ஒரு வீடியோ பேச போகிறோம். உங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ரைட்டு, டெய்லி பேச போகிறாங்கிற. இப்போ என்ன பேச போகிறேன்? டெய்லி ஒரு ஒன்றுன்னா ஓப்பனர்லேருந்தே பேசுவோமே. ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜெய்ஸ்வால், இந்த மூணு பேரில் யார் ஓப்பன் பண்ணால் இந்தியாவுக்கு நல்லா இருக்கும்னு என்னோட ஒப்பீனியன் தரேன். உங்கள் கருத்தை நீங்களும் சொல்லுங்கள். இல்லை சார், இந்த ஓப்பனிங், இந்த ரோஹித் சர்மா கன்ஃபார்ம் ஓப்பனிங். அவர் கூட இப்போ யார் ஓப்பன் பண்ணுறது? விராட் கோலியா, ஜெய்ஸ்வாலா? யார் it is better for India அப்படின்றதுக்கு என்னோட சில ஸ்டாட்ஸோட வர புள்ளி விவரத்தோட நீங்கள் சொல்லுங்கள் என்னென்னு. ஐசிசி வேர்ல்ட் கப் ட்ராட்டு 2013லேருந்து நம்ம ஜெயிச்சதே கிடையாது. அண்ட் நான் கடைசியாக விளையாண்ட நவம்பர் 2023, 6 மாதம் முன்னாடி ஒன் டே கப்லேயும் ஃபைனலில் தோத்துட்டோம். ஸ்குவாடில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஜாலியாக, இவர் இருக்கார் அவர் இருக்காருன்னு. அண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் பாசிபிள் டீம் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க அவங்க. என்ன ஒன்று, எனக்கு அதில் ஒரே ஒரு வருத்தம் தான், மூணு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் போய் மூணு பேரும் ஒரே மாதிரி. அஸ்வின் இருந்திருக்கலாமோன்னு தோணுது, right arm off spinner for bigger tournament. Right, இப்போ என்ன பேச போகிறோம்? ஃபஸ்ட்டு ஓப்பனர் பற்றியே ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த வீடியோ போட்டு ஓப்பனர்ஸ் தான் யார் இருந்தால் நல்லா இருக்கும்னு. ஓப்பனர்ஸ் ஏன்னா ஒரு நல்ல டார்கெட் செட் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு ஓப்பனிங் is very important. எடுத்தோன்னா 20 for 3 அப்படின்னா 110 தாண்டது ஸ்கோர். You know that. இந்த ஐபிஎல்ல கண்ணாப்பண்ணான்னு எல்லாரும் 200 300 அடிச்சதுக்கு காரணம் ஓப்பனிங் தான். அதே சமயத்தில் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ நடக்க போகிற வேர்ல்ட் கப்லலாம் 270 300லாம் எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. பால் பிச்சை வந்து ட்ராப் இன் பிச் அமெரிக்காவில், அதை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ட்ராப் இன் பிச்சுனா என்னென்னு. குழி நோண்டி புதைப்பாங்க பிச்சை, 30 டன் வெயிட்டு கப்பலில் வந்து இறங்கும். அதை பற்றி டீட்டெயில் வேணும், இதே வீடியோ இதே சேனலில் வீடியோ இருக்குது பாருங்கள். ஸோ அந்த பிச்சிலலாம் உங்களுக்கு வந்து போலர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. வெஸ்ட் இண்டீஸ் அது 250லாம் எதிர்பார்க்க முடியாது. You need technically sound batsman, text book shots டெக்னிக்கலாக விளையாட வேண்டியதுதான். இப்போ சிஎஸ்கே 140 சேஸ் பண்ணாங்களே, அப்போ எப்படி ருத்ராஜ் விளையாண்டா பாருங்க, அந்த மாதிரி டெக்னிக்கல். அதே மாதிரி தரம்சாலாவில் விளையாண்டாங்க போன வாரம் பஞ்சாப் CSK. Ball was not coming out to the bat. Square cut போனார் கெய்க்வாடோ டூபே, பால் அப்புறமா தான் வந்தது, லோ ஆகும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல யார் ஓப்பன் பண்ணால் better? Rohit Sharma of course definitely Rohit. Virat Kohli open பண்ணால் எப்படி இருக்கும்? இல்லை ஜஷ்வாலா? ஜஷ்வால் ரோஹித்துக்கு ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா, is left hander Jaiswal. அப்படின்னா நம்பர் 3 தான் இவர் வந்தாகணும், Virat Kohli. Good start, good opening is half the battle ஒன்னுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரோஹித் கோலி எதுக்காக நான் அதை ப்ரிஃபர் பண்ணுறேன்னா, ஒரு 3 வருஷம் பின்னாடி போகணும் நீங்கள் இந்தியாக்காக. ஃபர்கெட் ஐபிஎல், அதில் வேறு ஐபிஎல் மேட்சஸ் பற்றி நான் இங்கே பேசவே இல்லை. மார்ச் 2021 இங்கிலாந்துக்கு எதிராக இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் பண்ணாங்க, விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா. அதில் விராட் கோலி தான் இப்போ கேப்டன். 224 for 2 score. ஆமாம், 9 ஓவரில் 94. இப்போ அடிக்கிறது பிரச்சனை இல்லை, அந்த பேட்டிங் பிச்சு 10 மீட்டர் ஷார்ட்டாக பவுண்டரி லைனில். நான் சொல்கிறது 2020 இன்டர்நேஷ்னல் மேட்ச் அண்ட் அகமதாபாத்தில் நடந்தது அது. 9 ஓவரில் 94 ஓப்பனிங். ஆமாம், ரோஹித் 64, விராட் கோலி 80. அவங்களோட கேலிபரை பற்றி நான் சொல்ல வேணாம், they are very good player. அப்போயே விராட் கோலி சொன்னார், இனிமேல் நாங்கள் தான் ஓப்பன் பண்ண போகிறோன்னு. பட் அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இமீடியட்டாக நடந்த 2 வேர்ல்ட் கப்பில் கேஎல் ராகுல் தான் ஓப்பன் பண்ணார். ரோஹித் சர்மா அண்ட் கேஎல் ராகுல் விராட் கோலியை நம்பர் 3 காமிச்சாங்க. ஆல்ரெடி டாக் போயிட்டு இருக்கு, விராட் கோலி ரொம்ப ஸ்லோ விளையாடுறாரு, ரன் இது இல்லை அது இல்லைன்னு. பட் யூஎஸ்ஏ வெஸ்ட் இண்டீஸ் பிச்சர்ஸுக்கு அந்த மாதிரி பேட்ஸ்மேன் தான் வேணும். அண்ட் மோரோவர் இந்த ஐபிஎல் சீசன்லேயே பார்த்தீங்கன்னா பவர் பிளேலேயே அவர் 243 ரன்ஸ் அடிச்சார் கோலி. ஸ்ட்ரைக் ரேட்டாக 150 4. அதுக்கப்புறம் பிக் ஷாட்ஸில் விளையாட ஆரம்பிக்கிறாரு. He knows how to play, how to build an innings. So எனக்கு என்னமோ ரோஹித் சர்மா, விராட் கோலி மூணாவது, சூரியகுமார் யாதவ், டூபே நாலு, ரிஷப் பந்த் அஞ்சு, ஹார்திக் ஆறு, ஜடேஜா ஏழு. இந்த ஏழு will be சாலிடாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஜஸ்வாலை உள்ளே கொண்டு வந்து கோலி நம்பர் இறக்குனீங்கன்னா நீங்கள் டூபே உட்கார வைக்கணும், இல்லை ஹார்திக் பாலிங் போடலன்னா ஹார்திக் உட்கார வைக்கணும். அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். ஓப்பனிங் பற்றி தானே பேசுகிறேன் நான். இந்த ரோஹித் கோலி ஓப்பன் பண்ணி சூரியகுமார் யாதவ் நம்பர் 3 வந்தான்னு வச்சுங்களேன், ஆல்ரெடி நம்ம vulnerable. Most of the openers பேட்ஸ்மேன்லாம் left ஆர்முக்கு vulnerable. அது இன்னும் சுத்தம். நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன் ரோஹித் ஆகட்டும், விராட் கோலி, ஒன் டவுன் வர சூரியகுமார் யாதவ் கூட லெஃப்ட் ஆர்ம் பேஸ் போலரோ இல்லை லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்கிட்டே கொஞ்சம் தடுமாறுறாங்க கம்பேரிட்டிவ்லி ரைட் ஹேண்ட் விளையாடும் போது. இது ஆப்போனண்ட்டுக்கும் தெரியும். டக்குன்னு எடுத்தோடனே பவர் பிளேல கொண்டு வந்துருவாங்க லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் எல்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் மேட்ச்லேயும் சொல்கிறேன்னே, fast bowler Shaheen Afridi left armer, Imad Wasim left arm spinner, Joshua Little for Ireland left arm fast bowler, USA அதில் ஒருத்தர் இருக்கார் சௌரப் நெட்வர்க்கர்னு, அவர் தான் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர். அவர் நிறைய இவங்க குவாலிஃபை ஆகி வரதுக்கு காரணமே அவர் தான், நிறைய விக்கெட்ஸ் எடுத்தவர். அண்ட் ஜார்ஜ் டோக்ரல்னு அயர்லாண்டில் ஒருத்தர் இருக்கார் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். ஸோ இவங்கெல்லாம் ஓப்பனிங் வந்து இவங்க கோப்ப பண்ண முடியுமா? அது ஒரு கேள்வி இருக்குது. சூரியகுமார் யாதவ் லெஃப்ட் ஆர்மில் வந்து not very impressive. அவரோட ஃபிகர்ஸில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா only batsman who is very good against left ஆர்ம்னா அது சஞ்சு சாம்சன் தான். ரெக்கார்ட் சொல்லுது, நான் சொல்லலை. Is very good left arm fast bowler ஆகட்டும், left arm spinner also. And always he left mark left hander வரும்போது. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னுக்கு எதிராக இந்த கடந்த 2 வருஷத்தில் 177 ரன் அடிச்சிருக்காருங்க, 44 ஆவரேஜில், strike rate 148 for 7. Sanju Samson சொல்கிறேன். அதே மாதிரி லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னில் 376 ரன், 94 average, 94 average, 156.02 strike ரேட்னா பாருங்கள். So that is what I feel. ஐபிஎல்லே பார்த்தீங்கன்னா ஒரு பேஸுக்கு எதிராக 993 அடிச்சிருக்காரு இந்த 2023 ரெண்டு ஐபிஎல்ல Sanju Samson. And strike rate of 147, average 32. ஸ்பின்னுக்கு எதிராக 697 அடிச்சிருக்காரு, strike rate of 149, average of 58. Sanju Samson நீங்கள் உள்ளே கொண்டு வரலாம். கொண்டு வந்தீங்கன்னா தான் டாப் சிக்ஸில் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் தான் இருப்பாங்க. ஏன்னா to counter these people Sanju is the right person. அது எந்த நம்பரில் வேணால் நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறத பற்றி, யார் ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும்? Right combination is very very important. தப்பான காம்பினேஷன் போட்டால் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் தோத்துறோம். ஏன்னா அஸ்வின் விளையாட வைக்கல, ஸ்பின்னரை யூஸ் பண்ணல. சாலெல்லாம் T20 world cup ஆஸ்திரேலியாவில் போய் தோத்தோம் செமிஃபைனலில் பட்லர் டீமில் 10 விக்கெட்டில். ஸோ இது மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னா you need a good start. So I think Rohit Sharma, Virat Kohli technically sound batsman, any moment they can accelerate. In any case Rohit Sharma ஸ்பீடாக தான் விளையாடுவார். Kohli can stay in one end. அதுக்கப்புறம் வரவங்க it will be very good. ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், டூபேயா, ரிஷப் பந்த், ஹார்திக் பாண்டியா, ஜடேஜா. இப்போ சஞ்சு சாம்சனை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா டூபேல ரிஷப் பந்த் யாராவது ஒருத்தர் தான் அதில் விளையாட முடியும். ஆமாம், அது வேறு காம்பினேஷன் வேறு உங்களுக்கு இடிக்கும். அது போக போக தான் பார்க்கணும். அண்ட் என்னென்ன கோச் டிசைட் பண்ணியிருக்காங்கன்னு. என்னை கேட்டு technically sound player is very good. உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்களேன் சார். கோலி டீம்லேயே வேணாம் அப்படின்றான்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, நம்பர் 3 வரட்டும்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. So you let me know. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் கொடுத்துட்டான்னு வச்சுங்க, 6 ஓவரில் 40 நோ லாஸ் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பின்னாடி எல்லாமே பிக் ஹிட்டர்ஸ் தான் உங்களுக்கு. சூரியகுமார் யாதவ், டூபே, ரிஷப் பந்தோ, சஞ்சு சாம்சனோ, ஹார்திக் பாண்டியா, ஜடேஜா. இந்த இம்பாக்ட் ரூல் வந்து ரொம்ப மோசமானது நம்ம பிளேயருக்கு தான், டீமுக்கு தான். இம்பாக்ட் ரூல் வந்தனால என்ன ஆச்சு, சிவம் டூபேக்கு போலிங்கே கிடைக்கல. ஏன்னா போலர் உள்ளே வந்தார். இல்லைன்னா அவர் என்ன ஒரு 10-15 ஓவரானு போட்டு கொஞ்சம் போலிங் கான்ஃபிடன்ஸ் இருக்கும், அமெரிக்காவில் யூஸ்ஃபுல் ஆகும் அவரோட போலிங். ரிங்கு சிங்கை டோட்டலாக அவுட் ஆக்குனது வந்து சுனில் நாராயண் தான். அவர் ஓப்பனிங் பண்ணதுனால நல்ல ஓப்பனிங் கிடச்சது. ரிங்கு சிங் அவ்வளோ பேட்டிங்கே வரல, அதனால அவர் ஃபிகர் கம்மியாக தெரியுது இந்த ஐபிஎல். அதனால அவரை ட்ரா பண்ணி ரிசர்வ்ல தூக்கி வச்சுட்டோம். இல்லைன்னா arguably is the best finisher we have. அவருக்கு இப்போ டீமில் இடம் இல்லாமல் போனதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஐபிஎல், இந்த இம்பாக்ட் பிளேயர் தான். இம்பாக்ட் பிளேயர் வந்தனால டூபேயோட போலிங் எல்லாம் கட் ஷார்ட் ஆயிடுச்சு. ஹார்திக் பாண்டியா கேப்டன்னால நான் போடுவேன் அடம் பிடிச்சி அவர் போட்டார். டூபே அப்படிலாம் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அவங்களோட போலிங்லாம் கொஞ்சம் எஃபெக்டிவாக கொஞ்சம் மிஸ் ஆகும் மாதிரி தெரியுது. ஸோ இது மாதிரி நல்ல பழைய பழைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் அப்புறம் வரேன், டூபே மிடில் ஆர்டரில் என்ன பண்ணணும், எந்த 5 ஸ்ட்ராங் ஃபாஸ்ட் பாலர்ஸ் இருக்காங்க, ஸ்பின்னர் இருக்காங்க, 1 by 1 daily கொண்டு வரேன். வேர்ல்டு கப் ஸ்பெஷலு எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். நீங்கள் நினைக்கிற உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்டேட் பண்ணிட்டா கிவ் your comment. பொறுமையாக பார்த்த பேர் நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.